Hi friends, welcome to my channel. இன்றைக்கி இந்த பதிவில் பணத்தை சேமிக்கிறதுக்கான வழிகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே பொதுவான ஆசை தான் பணத்தை அதிகமாக சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற ஒன்று. ஆனால் என்ன செஞ்சாலும் பணத்தை நம்ம வச்சுக்க முடியாது. அது ஏன் அப்படின்னு தான் தெரியலை. ஆனால் எதுவாக இருந்தாலும் நாம் தான் செய்யணும். பணத்தையே நம்மளால் சம்பாதிக்க முடியும் போது அதை சேமித்து வைக்க முடியாதா என்ன? இனி அதை பற்றி கவலைப்பட வேணாம். எல்லாருக்குமே ஏற்ற வகையில் இந்த பணத்தை சேமிக்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்கலாம். பணத்தை சேமிக்க நினைக்கும் ஒவ்வொருவருமே முதல்ல நாம் இதில் அதிக அளவு செலவு செய்கிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். அடுத்ததாக உங்களுக்கு கடன் ஏதாவது இருந்தால் அதை அடைச்சதுக்கு அப்புறமா தான் சேமிக்க தொடங்கணும். ஏன்னா கடன் இருந்தால் 1% கூட நம்மளால் சேமிக்க முடியாது. டிப் நம்பர் 1, இப்போ இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் குறைஞ்சது எல்லாருமே 15,000 ரூபாய்க்கு மேலே தான் சம்பாதிக்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் மாதத்துக்கு 3000 வர ஈஸியாக சேமிக்கலாம். சேமித்து வைக்கக்கூடிய அந்த பணத்தை நம்ம கையிலேயே வச்சுக்க கூடாது. அந்த பணத்தில் மாதம் மாதம் அரை கிராமாவது கோல்டு வாங்கி வச்சுக்கணும். அது பிற்காலத்தில் நிச்சயமாக உங்களுக்கு உதவியாக இருக்கும். இப்போல்லாம் இதில் காசு போட்டால் திரும்ப கிடைக்குமா அப்படின்ற நம்பிக்கையே இல்லாமல் தான் போடுறோம். ஆனால் இதுவே தங்கத்தில் நம்ம முதலீடு போட்டோம் அப்படின்னா அது பிற்காலத்தில் பெரிய அளவில் நமக்கு நன்மை கிடைக்கும். டிப் நம்பர் 2, எல்லா குடும்பத்திலையுமே உள்ளது தான் கடன். அப்படி இருக்கும் பட்சத்தில் அதை கொடுத்துடணும். எல்லா கடனையும் எப்படி ஒரே நேரத்தில் கொடுக்க முடியும்? இப்பயே அதிகமாக கடன் இருக்குது, அதை எப்படி கொடுக்கறது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? சரியாக சொல்கிறீங்க. ஆனால் ஏற்கனவே இருக்கக்கூடிய கடனோட, அதாவது எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 இடத்துல கடன் வாங்கியிருக்கோம் அப்படின்னா அதுக்கு இன்னொரு கடனையும் சேர்த்து வாங்கி நீங்கள் வாங்கி இருக்கிற முழு கடனையும் அடைச்சிருங்க. அதுக்கப்புறமா எல்லா கடனுக்காகவும் உழைக்கிறீங்க அப்படின்னா இப்போ ஒரே கடனாக மாற்றி உழைக்க போகிறீங்க. இப்போது பணமும் சேமிக்க முடியும். டிப் நம்பர் 3, முக்கியமாக இந்த கேள்வி இருக்கும். கிரெடிட் கார்டு வாங்கிட்டு அதை சரியான நேரத்தில் கடனை கட்டிடணும். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கட்டாமல் இருந்தால் உங்களோட சிபில் ஸ்கோர் குறையவும் வாய்ப்பு உள்ளது. அதனால் பிற்காலத்தில் உங்கள் பிள்ளைங்களுக்கு கல்வி கடன் பெற முடியாமலும் போகலாம். அதனால் வாங்கக்கூடிய கிரெடிட் கார்டுகளை சரியாக கட்டிடணும். டிப் நம்பர் 4, ஒரு மனுஷனுக்கு உயிர் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதனால் இன்சூரன்ஸ் போட்டால் போதுமா அப்படின்னு கேட்காதீங்க. நாம் எல்லாருமே எப்பயும் ஒரே மாதிரியாக இருக்க போகிறது இல்லை. எல்லாருக்குமே வயது முதிர்வு அப்படின்றது ஏற்படும். அதனால் பிற்காலத்தில் நம்ம பற்றி கவலைப்படாமல் பணத்துக்காக நம்மளை சார்ந்திருக்கக்கூடியவங்க யோசிக்கக்கூடாது, அவங்களுக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா எல்லாருமே உயிர் காப்பீடு செஞ்சு பணத்தை போட்டுட்டு வாங்க. அது பிற்காலத்தில் பணத்தை செலவு செய்யாமலும் சேமிக்கவும் உதவும். டிப் நம்பர் 5, குடும்ப பட்ஜெட்டில் குறைவாக தான் போடணும். மாதம் முதல்லையே போட்டுடணும். பணத்துக்கு தகுந்தது போல தான் பட்ஜெட்டை குறைச்சிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போது அதிக அளவு குடும்பத்தில் 2 பேர் வேலைக்கு போகிறாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க ஒருத்தரோட சம்பளத்தை மொத்தமாக பேங்க்கில் போட்டுறணும். அது பிற்காலத்தில் உங்களோட சேமிப்பை அதிகப்படுத்தும். இந்த 5 விஷயத்தையுமே பின்பற்றினா போதும், நிச்சயம் பணத்தை சேமிக்கவும் முடியும், பிற்காலத்தில் கஷ்டப்படாமல் வாழவும் முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க. பயனுள்ளதாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரியான பல பயனுள்ள டிப்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.